ஓகே, வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து டே டென்னில் வந்து முக் அதே முக்கோணியல் காண்ற கணக்கு தான். அப்படி இலகுவா செய்கிறேன்னு பார்ப்போம். இப்படி முதலாவது கணக்கு பாருங்கள். இப்படி ஒரு முக்கோணி வந்துட்டு ரெண்டா என்ன செய்வீங்க? மூன்று வந்துருக்கு. அப்போ என்ன செய்வீங்க? ஒன்று ரெண்டு மூன்று போட்டுட்டு என்ன செய்வீங்க? மூணையும் பிடிச்சி கூட்டி விடுவீங்க. மூணையும் கூட்டினோம்டா ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று எத்தனை வரும்? ஆறு. அப்போ ஆறு முக்கோணிகள் என்று எழுதுவீங்க. அதே போல் தான் இதுக்கும் ஒன்று ரெண்டு மூன்று இது தனித்தனி முக்கோணியாக எடுக்கணும். இவரை ஏ என்று எடுப்போம், இவரை பி என்று எடுப்போம். இவருக்கு அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு போட்டுட்டு கீழே இருக்க ஒன்று ரெண்டு மூணையும் கூட்டுற கூட்டினா என்ன? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறு முக்கோணி. அடுத்த இது ஏக்குரியது. அடுத்தது பிக்குரியதை பார்க்கணும். என்ன? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று ப்ளஸ் என்ன ஆறு. அப்போ என்ன செய்யணும்? ஏ ப்ளஸ் பி சமன் ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு முக்கோணிகள் என்று எழுதிக்கொள்வோம். சரியா? இதுதான் இதுக்குரிய இலகுவான வழி. அதாவது இது எப்படி வருது என்று பார்த்தோம்டா, இந்த முக்கோணி எப்படி வருதுன்ற சமன்பாடு ரீதியாக பார்த்தோம்னா இந்த சமன்பாடு தான். என் என் ப்ளஸ் ஒன்றின் கீழ் ரெண்டு. என்னன்றது எண்ணிக்கை எத்தனை? கீழே கோடு போட்ட எண்ணிக்கை எத்தனை? மூன்று. மூன்று தர மூன்று ப்ளஸ் ஒன்று கீழ் ரெண்டு, மூன்று தர நாலின் கீழ் ரெண்டு. சரியா? மூவி ரெண்டு நாமூணு பன்னெண்டு கீழ் ரெண்டு பிரிக்க வேண்டாம் ஆறு. சரியா? இதே மெத்தட் தான். இந்த மெத்தட்டை தான் அங்கே கொண்டு அப்ளை பண்ணுறாங்க. சரியா? நான் மூணு பன்னெண்டு பிரிக்க வேண்டாம் ஆறு. சரியா? ஆறு ரெண்டு வரப்போகுது. இந்த மெத்தட் தான் இங்கேயும் அதே மெத்தட். அதாவது வந்து இதுக்குரிய இந்த கணித ரீதியாக பார்க்க போகிறோம்டா, கணித ரீதியாக பார்க்க போனோம்டா இதுக்குரிய சமன்பாடு என் என் ப்ளஸ் ஒன்றின் கீழ் இரண்டு. என்னன்றது எண்ணிக்கை. என்ன எண்ணிக்கை? ஓகே, அதாவது வந்து இந்த கீழே ஒன்று ரெண்டு மூணு போட்டோமே அந்த பிரிப்பட்ட எண்ணிக்கை தான் எண்ணிக்கை. சரி, இதுதான் இதுக்குரிய இலகுவானதாக கணித மெத்தட்டுக்குரிய வழி. நன்றி பிள்ளைகள்.